வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற மயூரநாதன் தலைமையில் நடைபெற்றது. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு நீலிகோணம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பெரிய நீரோடையை ஹிட்டாச்சி இயந்திரம் கொண்டு தூய்மை செய்யப்பட்டதை K M D K ward councillor Bakkiyam Dhanapal அவர்கள் பார்வையிட்டார். கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தை குறிவைத்து ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல். ஈரான் வீசிய ஏவுகணைகளை வெற்றிகரமாக இடைமறித்து அழித்ததாக கத்தார் விளக்கம். கச்சா எண்ணெய் விலையை கட்டுப்பாட்டில் வைக்குமாறு எண்ணெய் உற்பத்தி நாடுகளுக்கு டிரம்ப் வலியுறுத்தல். நிலைமையை தான் கவனித்து வருவதாகவும் எதிரியோடு கைகோர்த்து விளையாட வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. கத்தாரில் உள்ள இந்தியர்கள் எச்சரிக்கையாகவும் வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்கவும் இந்திய தூதரகம் அறிவிப்பு. அமைதி காக்கவும் உள்ளூர் நிர்வாகத்தின் அறிவிப்புகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் உத்தரவு. பிலிப்பைன்ஸ் கடல் பகுதியில் ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி ஏற்படுவதற்கான அபாயம் இல்லை என அறிவிப்பு. ஈரானுடன் போர் நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் ஒப்புதல். ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்தார். போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகும் இஸ்ரேலில் தொடர்ந்து ஒலித்த எச்சரிக்கை சைரன்கள். இரண்டு மணி நேரத்தில் ஆறு முறை அலை அலையாக ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்கியதாக குற்றச்சாட்டு. டெல்லியில் இருந்து ஜம்மு காஷ்மீர் சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. டெல்லிக்கு திருப்பி விடப்பட்ட விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டு மாற்று விமானத்தில் அனுப்பி வைக்கப்பட்ட பயணிகள். மதுக்கடைகள் குறைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்ததன் அடிப்படையில் எத்தனை மதுக்கடைகள் மூடப்பட்டுள்ளன? மதுரை கைத்தறி நகரில் புதிய மதுபான கடை திறக்க தடை கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு சரமாரி கேள்வி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.